அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஒரு வருத்தமான செய்தி தான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து இந்த மாதிரியான ஒரு கேவலமான செயல்களை செய்கிறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. உங்களுக்கு அரசியல் பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் எப்படி வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பற்றி யாரும் கவலைப்பட கிடையாது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் அடிக்கக்கூடிய அந்த போஸ்டர்களை பார்த்து தொண்டர்கள் பூரா கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த கட்சியை உருவாக்குன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோ போடாம இன்னைக்கு வந்து போஸ்டர் அடிக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோவை வந்து ஸ்டாம்ப் சைஸ்ல வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இயக்கத்தை தொடர் தோல்வி, 10 தொடர் தோல்வியில கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவுல போஸ்டர் அடிக்கிறாங்க. பெரிய போட்டோவை போட்டு போஸ்டர் அடிக்கிறாங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமி நீங்க தலையில வச்சு தூக்கி கொண்டாடுங்க, அதை பத்தி கவலை கிடையாது, அது உங்களுடைய விருப்பம். ஆனா இந்த இயக்கத்தை உருவாக்குன எம்ஜிஆர் அவருடைய புகைப்படம் இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? இந்த இயக்கம் வேணும், இந்த இயக்கத்துக்கு பொதுச்செயலாளர் பதவி வேணும், இந்த இயக்கத்தினுடைய சின்னம் வேணும். இது மூணும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி போஸ்டர் வந்து பெருசா போடுறீங்க, ஆனா அங்கனுக்குள்ள வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய போட்டோவை போடுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து விருப்பப்படுறதே கிடையாது. இப்ப என்ன நடக்குது இங்க அப்படின்னா, தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறனும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட காக்கா பிடிச்சி எப்படியாவது சால்ரா போட்டு நம்ம ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய போஸ்டரை பெருசா போட்டு ரசிக்கிறாங்க. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆரை மறந்துடுறாங்க, புரட்சி தலைவி அம்மாவை மறந்துடுறாங்க. அப்ப இரட்டை இலை சின்னத்தை மட்டும் தூக்கிட்டு என்ன இதுக்கு நீங்க ஓட்டு கேட்க போறீங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஒரு சாதாரண தொண்டன் கேட்பான்ல. இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வருத்தத்துல வந்து தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க. என்னப்பா எடப்பாடி பழனிசாமி நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த இயக்கத்தை உருவாக்குன, இந்த இயக்கத்தை கட்டி காத்தா இந்த இருபெரும் தெய்வங்களுடைய அந்த போட்டோ இல்லாம நீங்க வந்து போஸ்டர் அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்குறான், வருந்துறான். இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் ரசிக்கிறாரே, ஏன் அவர் வந்து சொல்லக்கூடாதா அப்படின்ட்டு. இதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டார். ஏன்னா ஏற்கனவே பொதுக்குழு கூட்டும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது தண்ணீர் பாட்டில வீசும்போது அதையும் பார்த்து ரசித்து கொண்டு இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு வார்த்தை கூட எழுந்து அவர் ஒருங்கிணைப்பாளர், நீங்க அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லல. அன்னைக்கு ரசித்தவர் இன்னைக்கு தன்னை ஒருத்தன் தூக்கி கொண்டாடுறான் அப்படிங்கும்போது ரசிக்காம இருப்பாரா? இதை விட மிகப்பெரிய கேவலமான கூத்து என்ன தெரியுமா? நான் சட்டமன்ற எம்எல்ஏ, நான் வந்து சட்டமன்ற, நான் தமிழ்நாட்டில் மினிஸ்டரா இருந்திருக்கேன், பாராளுமன்றத்தில் எம்பியா இருந்திருக்கேன், நான் மினிஸ்டரா இருந்திருக்கேன், நான் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவன்னு சொல்லி பேசுறாருல தம்பிதுரை. அவர் ஒரு பிரஸ் மீட்டு கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி போட்டா மட்டும் இருக்கு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோவோ கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் என்னப்பா செஞ்சாங்க? எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன எடப்பாடி திமுகவுக்கு பொதுச் செயலாளர் சொல்றாரு? அதிமுக பொதுச் செயலாளர் தானே சொல்றாரு. அப்ப அதிமுகவை யார் உருவாக்குனது? எடப்பாடி உருவாக்குனாரா என்ன? இல்ல எடப்பாடி தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை உருவாக்குனாரா? ஏன் இந்த தம்பிதுரைக்கு என்ன தெரியாதா என்ன? ஆனா எல்லா பயல்களும் நல்லா சால்ரா போடுறானுங்கப்பா. அது மட்டும் இங்க நல்லா தெரியுது. எடப்பாடி தான் இன்னைக்கு நமக்கு வந்து டாப் அப் பண்ற ஒரு பெரிய மிஷின் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொன்னாலும் கேட்குறாங்க. சுய அறிவு இல்லாத, சுய சிந்தனை இல்லாத ஒரு மனிதன் ஒரு அரசியல்ல இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்க எல்லாருமே. இன்னைக்கு எம்ஜிஆரை மறந்துடணும், புரட்சி தலைவி அம்மா அவர்களை மறந்துடணும், இப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும் தலையை தூக்கி வச்சு ஆடிக்கிறணும். அவருனால இந்த கட்சி வளர்ந்ததுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? சும்மா ஒரு நார்மலாவே சொல்லுங்களேன், எடப்பாடி பழனிசாமினால இந்த கட்சி வளர்ந்துருச்சுப்பா அதிமுக அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அவர் தலைமையில சந்திச்ச 10 தேர்தலையும் மிகப்பெரிய தோல்விதான் சந்திச்சிருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நின்றா நம்ம தோத்து போயிடும்னு சொல்லிட்டு அந்த தேர்தலில் தோல்வியை புறக்கணிக்கிறதுக்காகவே தேர்தலில் நிக்கல அவர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கொங்கு மண்டலத்துல நாம் கோட்டை நான் சாதிச்சிருவேன், என் மக்கள் இருக்கிறாங்க, கண்ணன் கூட்டத்தார் என்னை காப்பாத்திடுவாங்கன்னாரு. 10வது ரவுண்டுல தான் நீங்க டெபாசிட்டுக்கே முக்க முடிஞ்சது. அந்த அளவு தான் இங்க நிலைமை நடந்தது. அதிமுகங்கிறது யாரு? தொண்டர்களுடைய இயக்கம். இது ஒரு மக்கள் இயக்கம். எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம், அவருடைய போட்டோ கிடையாது. தான் இறக்கும் தருவாயில் கூட பிரச்சாரம் செய்து இந்த கட்சியை இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர வச்சுட்டு போனவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களையும் இன்னும் கூடி சீக்கிரம் வந்து மறந்துடுவாங்க. எடப்பாடியை தூக்கி வச்சு தலையில ஆடிடுவாங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், இந்த இயக்கத்தை ஆரம்பிச்ச எம்ஜிஆரை மறந்தாச்சு, புரட்சி தலைவி அம்மா அவர்களை மறந்தாச்சு, அந்த இரட்டையில யாருப்பா கொண்டு வந்தது? எடப்பாடி பழனிசாமி புதுசாக கண்டுபிடிச்சாரா? இல்லை புதுசாக சுயேட்சை சின்னத்தில் நின்று ஜெயிக்க வச்சு இந்த கட்சிக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக சின்னமாக கொண்டு வந்தாரா? என்னமோ நடக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை கண்டு ரசிக்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமி சொல்லி தவறு இல்லை. அதாவது தான் யோக்கியனா இருந்தால் தான் தன்னை சார்ந்தவன் எல்லாருமே யோக்கியனா இருப்பான். நன்றி, வணக்கம்.